துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பண வரவுகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய நாட்களாக நீண்ட மாதங்களாக உங்களுக்கு தடைப்பட்ட வருமானங்கள்லாம் மீண்டும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க கடன்ல ஏதாவது இருக்கிறீங்க அப்படின்னா கடன் தொந்தரவுகளும் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு கடன்றது இவர்கள் வாழ்க்கையில ஒரு இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடிதான் இவங்க இந்த கடனையே கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த வருமானத்துல சில தடைகள், திடீர்னு தடைகள் வந்ததுனால 6 மாதம் ஒரு 8 மாதத்திற்கு முன்பாக தான் அந்த கடன்னு போய் இன்னொருத்தர்கிட்ட போய் நிக்கிறது அப்படின்றத இவங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட அந்த கடன் ஒரு வார்த்தையே இருக்காது. கடன் இல்லாம தான் இருக்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா இவர்கள் கிட்ட பண புழக்கங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல சேமிச்சு வச்சிருப்பாங்க, யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வரக்கூடிய பணத்தை ரொம்ப சிக்கனம் பண்ணி சிக்கனம் பண்ணி சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், அதனால அதிகப்படியான பிரயாணத்தை விரும்புபவர்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். பிரயாணம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். என்ன மாதிரியான பிரயாணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்மீக பிரயாணம் இருக்கும், இல்ல குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு அதிகப்படியாக மூவ் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் சில இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மூவ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியாக ஒரு பிரயாணம்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு ராசியாக தான் இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல பண வரவுகள், நீங்க எப்படி உங்களுடைய முன்னாடி எல்லாம் பணத்தை நல்லா சேமிப்போட வச்சிருப்பீங்களோ அந்த அளவுக்கு அந்த பண வரவுகள்ன்றது மீண்டும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப சேமிப்புன்றது இந்த காலகட்டத்தில இருந்து துவங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் குடும்பாதிபதிய உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கிறவர்களுக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது. அதே சமயத்துல வெளிநாட்டு பயணம் அப்படின்றது பிரயாணம்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு வேலை சம்பந்தப்பட்ட ஒரு வெளிநாட்டு பிரயாணம் இருக்கலாம், அல்லது பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் ரீதியாக வெளிநாட்டு பிரயாணம் இருக்கலாம். இந்த மாதிரியாக ஒரு வெளிநாட்டு பிரயாணம்ன்றது இந்த மாதத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திடீர்னு ஒரு அமைப்புகள், அதாவது வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரியாக திடீர் ஒரு அமைப்புகள்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியாக ப்ராஜெக்ட்லாம் உங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவுகள் மூலமாகவோ ஒரு நெருங்கிய ஒரு நபர் மூலமாகவோ கிடைக்கும் போது இதை ஏன் நம்ம தொழிலா எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களினுடைய ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் வலுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக மனக்கசப்புகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியும் வக்ரமாக அடையிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு உடல் பலவீனங்கள், கொஞ்சம் நோய்கள்ன்றது இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களை என்ன பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய குடும்பத்தார்களும் வெளியில இருப்பாங்க. நீங்களும் கொஞ்சம் தனிமையில இருக்கக்கூடிய ஒரு நேரம். இதன் மூலமாக கொஞ்சம் உடல் வியாதிகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால பெரிய அளவுக்கு பயப்படுற அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய பாதிப்புகள் எல்லாம் கொடுக்காது. இது ஒரு தற்காலிகமான ஒரு பாதிப்பு தான். இந்த பாதிப்புல இருந்து நீங்க எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு டைமாகவும் இருக்க போகுது. ஏன்னா நீங்க அதிகப்படியாக உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. உழைப்பு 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 மட்டும்தான். ஏன்னா வருமானத்தை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பெருமளவு இந்த வியாதி தொந்தரவுகள்ல இருந்து எளிமையாக விடுபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய 9ஆம் இடத்துல அந்த குருவும் சுக்கிரனும் இருக்கிறதுனால உங்களுடைய ராசி அதிபதியே அந்த 9 அடுத்து 10 11 இப்படி வர்றதுனால இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலேயே அந்த ஒரு நல்ல ஒரு பண வரவுகள், நான் முதல்லயே சொன்ன மாதிரி தடைப்பட்ட வருமானங்கள்லாம் மீண்டும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெரிய பெரிய தொழில் அதிபர்களுக்கு, அதாவது நகை கடை தொழில் வச்சிருக்கிறீங்க, இல்ல பினான்ஸ் தொழில் வச்சிருக்கிறீங்க, இல்ல பாத்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு ப்ராஜெக்ட் எடுத்து இங்க உட்காந்து கன்சல்டன்சியா பண்றீங்க, இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் நிறைய பண வரவுகள்ன்றது வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய இதுல இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு பக்கம் பண வரவுகள் வந்தா கூட தொழில் மூலமாக வரப்போகுது. அந்த தொழில் மூலமாக வரக்கூடிய பணமாகப்பட்டது குடும்பத்தார்கள் மூலமாக விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த காலகட்டம் என்ன பண்ணணும், குடும்பத்தார்களுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத நீங்க பண்ணி வைக்கணும். அதை விரயமாக்காம செலவா பண்ணாம நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படின்னு பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பணமாகப்பட்டது வருமானமாகப்பட்டது சேமிப்பாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாடு பிரயாணம் போகும்போதும் அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூருக்கு பிரயாணம் போகும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அங்க ஏதாவது தொந்தரவுகள் வர்றதுக்கோ விபத்துகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா அந்த 5ம் 6ம் சேர்ந்து செயல்படும் போது அந்த விபத்துக்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். இது நாள் வரைக்கும் அமைதியாக இருந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்குன்னு உங்களுடைய சொத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நீங்க அதை தானமா எழுதி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் வரும். இந்த மாதிரியாக அந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த ஆகஸ்ட் மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது அம்மன் வழிபாடு அப்படின்றது இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பக்கபலமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய ஒரு கசப்பு தன்மையை விட்டுருங்க. ஏன்னா இது வந்து தற்காலிகமாக தான் இந்த குழந்தைகள்னால இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது உங்களுக்கு வந்திருக்கு. அதனால அவர்கள் மீது ரொம்ப கடுமையா இருக்கிறது, அவர்களினுடைய போக்கை கண்டு நீங்க எப்போதுமே கடுமையான வார்த்தைகள் பேசுறது இதெல்லாம் வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டேன்னா அந்த குழந்தைகள் உங்களை விட்டு அதிகப்படியாக விலகி செல்வதற்குண்டான ஒரு நேரம் வந்துரும். தற்காலிக மாற்றங்கள் நிரந்தர மாற்றங்களை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் இருக்கும். அதனால இந்த ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதுல எல்லாம் கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கும். அதுலலாம் ரொம்ப ரிலாக்ஸா இருங்க, ரொம்ப ஜாலியா இருங்க, ரொம்ப ரொம்ப குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களோட ரொம்ப மனம் விட்டு பேசுங்க. துலாம் ராசி என்பர்கள் மனம் விட்டு பேசும்போது அதிகப்படியான ஒரு மன உளைச்சல்கள் உங்களை அறியாமலேயே வெளியே போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதி அங்க 11ஆம் இடத்திற்கே வர்றதுனால, அந்த சூரியன் வர்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு உண்டான ஒரு தன்னம்பிக்கைன்றது அதிகப்படியாக முயற்சி, தன்னம்பிக்கைன்றது அதிகப்படியாக ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே நேரத்துல அந்த இரண்டாவது திருமணம்ன்றது கொஞ்சம் கசப்பு தன்மையே கொடுக்கும். 11ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறதுனால அந்த கசப்பு தன்மையை மறு வாழ்க்கைன்றது கண்டிப்பா கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வாழ்க்கை முதல் வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, ரொம்ப ஒரு கஷ்டமான அனுபவங்களை அனுபவிச்சுட்டேன், அதனால ஒரு இரண்டாவது திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படின்றவங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தை தேர்ந்தெடுக்காதீங்க. தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதுல ஒரு சின்ன கசப்பான அனுபவங்கள்ன்றது கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் ஹோல்டு பண்ணி அதுக்கப்புறமா நீங்க அதை பண்ணிக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு வரும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், தொழில் ஸ்தாபனத்திற்கு பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.